விஷ்ணு வேறொரு கோளிலிருந்து வந்தவரா? விஷ்ணு பகவான் இந்த உலகத்தை காத்தருளும் பரம்பொருள். ஆனால் சில புராணங்களும் சில ஆன்மீக நம்பிக்கைகளும் சொல்கின்றன, அவர் பூமியிலிருந்து பிறந்தவர் அல்ல, வேறொரு உலகத்திலிருந்து வந்தவரா என்ற கேள்வி எழுகிறது. அந்த உலகத்தின் பெயர் Vaikuntha. இது சுவாமிகள் சொல்லும் சொர்க்கம் அல்ல, ஒரு வேறுபட்ட பிரபஞ்சம் என்பதே அந்த நம்பிக்கையின் மையம். அந்த Vaikuntha அண்டங்களுக்கு அப்பால் இருக்கும் என நம்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. விஷ்ணு பகவான் வரும்போதும் போகும்போதும் கருட வாகனத்தில் பயணம் செய்கிறார். அது ஒரு இயற்கை பறவை அல்ல, அது ஒரு தெய்வீக விமானம் என்றே பலர் நம்புகிறார்கள். சில புராணங்கள் பரம்பதம் என்பது விண்வெளி அமைப்பிலேயே இருக்கிறது என்று கூறுகின்றன. இது பழமையான விண்வெளி அறிவியல் என்பதை காட்டும் சுட்டிக்காட்டி. இத்தகைய மறைக்கப்பட்ட புராண உண்மைகள் தெரிஞ்சுக்க Hindu mythology சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.